விடமடசு வேலை அமரர் படை சூலம் விஷயம் விடுப்பானமெனவேதான் விழியும் மதிபார விதமும் உடை மாத வினையின் விளைவேது அறியாதே. கடியுளவு பாயல் பகலிரவநாது கலவிதனில் மூழ்கி வரிதாய கயவன் நிறுவீன இவனும் உயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதய மிக வாடி உடைய பிழைநாத கணபதி என நாம முறை கூற. அடைய வரலாவி வெறுவாடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகல்வதனடா சொலனவு முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே அறிவருளும் ஆனை முகவோனே அறிவருளும் ஆனை முகவோனே.